Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது நித்திய கல்யாணி செடியின் பயன்களும் தீமைகளும். அதனை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நித்திய கல்யாணி செடி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், உயர் அழுத்தத்தை குறைக்கும், இருமல் மற்றும் தொண்டை புண் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் அளிக்க இந்த நித்திய கல்யாணி செடி பெரிதும் உதவுகிறது. இந்த செடியில் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி அதிகப்படியான ஆக்சிஜனை வெளிப்படுத்துவதன் மூலம் காற்றை தூய்மைப்படுத்துது. இதனோட மருத்துவ பயன்கள் என்னென்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீரிழிவு நோய் கட்டுப்பாடு. நித்திய கல்யாணி இலைகள் மற்றும் பூக்களை கொதிக்க வச்சு கஷாயமாக குடிச்சா இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்குன்னு நம்பப்படுகிறது. நீரிழிவு நோய்க்கு பெரிதும் உதவுகிறது இந்த நித்திய கல்யாணி இலைகள், செடி எல்லாம். உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்தல். நித்திய கல்யாணி செடியின் இலைகள் பூக்களும் லேசானது முதல் மிதமானத உயர் இரத்த அழுத்தத்தை சிகிச்சை அளிக்க உதவுகிறது. அதாவது குறைக்க உதவுகிறது உயர் இரத்த அழுத்தத்தை. நித்திய கல்யாணி செடி மிகவும் பயனுள்ளதாக அமையும். இருமல் மற்றும் தொண்டை புண். இந்த செடியில் உள்ள பூக்களை கஷாயமாக்கி நம்ம பயன்படுத்தினோம்னா இருமலும் தொண்டை புண்ணும் குணமாகணும் என்று மருத்துவ ரீதியாக இது பெரிதும் உதவுகிறது. புற்றுநோய் தடுப்பு. சில தகவல்களின்படி நித்திய கல்யாணி புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் ஆற்றல் கொண்டது என நம்பப்படுகிறது இந்த நித்திய கல்யாணி செடியை. காற்றை தூய்மைப்படுத்துதல். நித்திய கல்யாணி செடி கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி அதிகப்படியான ஆக்சிஜனை வெளிப்படுத்துவதன் மூலம் கார்பன் டை ஆக்சைடு தூய்மையாக வைத்திருக்க உதவுகிறது. காற்றை தூய்மைப்படுத்த பெரிதும் உதவுகிறது இந்த நித்திய கல்யாணி செடி. அதை எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இலைகள் மற்றும் பூக்களை நீரிழிவு நோய் மற்றும் உயர் அழுத்த இரத்த அழுத்தத்திற்கு நித்திய கல்யாணி இலைகளை பூக்களையும் தண்ணீரில் கொதிக்க வச்சு கஷாயமாக அருந்தலான்னு சொல்லப்படுகிறது. பூக்களின் சாரோட நன்மை. பூக்கள் மற்றும் இலைகளின் சாறுகளை கஷாயமாக எடுத்துக்கொண்டா உயர் இரத்த அழுத்தத்திற்கு பயன்படுத்தலான்னு சொல்லப்படுகிறது. கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தா நித்திய கல்யாணி செடியின் இலையில தண்டு, வேர் என அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணம் கொண்டது என சொல்லப்படுகிறது.
இந்த செடியை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவர்கிட்ட நம்ம கண்டிப்பாக ஆலோசனை பெற்ற பிறகுதான் இந்த செடியில் உள்ள பொருள் இலைகள் எல்லாத்தையும் நம்ம உபயோகிக்கணும். நித்திய கல்யாணி செடியில் எவ்வளவு நன்மை இருக்கோ அதுபோல் தீமையும் இருக்குது. அதையும் பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நித்திய கல்யாணி செடியின் மருத்துவ இலை அதிக பயன்கள் இருந்தாலும் அதன் இலை மற்றும் வேர்களில் இருந்து சில நச்சுத்தன்மையும் உள்ளதுன்னு அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. இவை நச்சுத்தன்மை கொண்டவை என்பதால் மருத்துவ பயன்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி இதை உபயோகிக்க கூடாது. உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். தீமைகள் என்னன்னா நச்சுத்தன்மை. நித்திய கல்யாணியின் இலைகள் மற்றும் வேர்கள் நச்சுத்தன்மை வாய்ந்தது. மருத்துவ ஆலோசனையின்றி பயன்படுத்தக்கூடாது. இதன் நச்சுத்தன்மை காரணமாக மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனை இல்லாமல் இதை உட்கொள்வது ஆபத்தானதுன்னு சொல்லப்படும். நித்திய கல்யாணி செடியில அனைத்து பகுதிகளும் இலையிலிருந்து வேர் வர எல்லா மருத்துவ குணங்கள் கொண்டது என்று கூறப்பட்டாலும் அதனோட நச்சுத்தன்மையும் இருக்கு. அதனால அதை மருத்துவ ஆலோசனை இல்லாமல் கண்டிப்பாக அதை உபயோகிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. சர்க்கரை நோய்க்கு இதை பயன்படுத்தினாலும் மருத்துவரோட ஆலோசனை பெற்று தான் இதை பயன்படுத்தணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நித்திய கல்யாணியின் பூவின் நன்மைகள், இலைகளின் தீமைகள் அப்படின்னு இந்த செடியோட நன்மை தீமைகள் எல்லாத்தையும் பார்த்தோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.